குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
ஒரு LED டிவிப்பா,
இதை மாடு பிடிச்சோம்னா LED TV.
ஒரு டிவி. வெளியே சுத்தா வெளியே போங்க அங்கிட்டு.
ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
ஆகா, சூப்பர் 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 மாடியா, மாடு சூப்பர்யா, சூப்பர் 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 மாடு.
ஆகா ஆகா ஆகா, இந்த சுத்துதான். ஆகா ஆகா ஆகா, அழகான மாடியா, கிளப்புதியா, சூப்பர்.
சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு 1000, ஒரு பாப்பிஸ் மெத்த, ஒரு டிவி.
ஒரு பையெல்லாம் படுத்துக்கிட்டான். பக்கத்துல போய் மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்காரங்க தள்ளி போ, உங்க நல்ல மாடை நீயே கெடுத்துறாத.
ஏய் மாட்டுக்கார அங்கிட்டு போ, மாட்டுக்கார போவியா, போ மாட்டுக்காரர், மாட்டுக்கார் போ, மாட்டுக்கார் வெளியே போ.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, மாடு ஏய் ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போ, ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, உங்க மாடு
மாட்டுக்கார் இப்படி இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டா. இப்படி நின்னீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது,
அப்புறம் பரிசு இல்லாம போயிரும் உங்களுக்கு. நல்லா விளையாடுற மாடை நீங்களே கெடுத்துறீங்க போல இருக்கு.
மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம்
விளையாடு மாடை வேற பிடி பார்ப்போம்.
மாடப்படி,
இப்ப பிடி, இப்ப பிடிப்பா, இப்ப பிடி வா,
மாட்டப்படி, மாட்டப்படி,
அந்த ரன்வேல இருக்க காளையின் உரிமையாளர் கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கு சார்.
மாடை வந்து பிடி.
சார் அந்த ரன்வே ஓடுதளத்துல, காளை ஓடுதளத்துல தேவையில்லாம நிறைய காளையின் உரிமையாளர்கள் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க.
மாட்டப்படி வாங்க,
கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா தான் காளை வெளியேறும்.
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க.
சார் இன்ஸ்பெக்டர் சார், அந்த
பா இன்னொரு மாடை கழட்டி விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விட்டுருமா?
அடுத்த மாடை கழட்டுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த ஸ்லிப்பை கொடுங்க. ஒரு ஆள் வந்து இந்த பிடிங்க பார்ப்போம்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா ஒரு ஆள் பிடி.
இல்ல மாட்டுக்காரங்களை கூப்பிட்டு.
சரி, அடுத்த மாடை கழட்டுங்க.
அடுத்த மாடு என்னப்பா நம்பர் சொல்லுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டுங்கப்பா. அடுத்த மாடு இந்தூர் மாடு. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு.
மாடு இங்க சுண்டுது, இன்னொரு மாடு வெளியில வருது.
இப்ப அந்த மாட்டுக்கே சைக்கிள் பா. ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய
சார் எஸ்பி சார்,
எப்பா மாட்டுக்காரங்க கூட்டு போயிருங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
எப்பா அடுத்த மாடு கழட்டி வருங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல்ல மெத்தையே விலை கொடுங்க. அடுத்த
எப்பா இந்த மாடை கூட்டு போங்கப்பா. வாங்கப்பா, சும்மா வாங்க, வந்து கூட்டு போங்க.
அப்பா இந்த காவல்துறையினர் இந்த டூரிஸ்ட் மேடையில் இருக்க கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கிற ஒரு அன்பான வேண்டுகோள்.
பிடிப்பா பிடிப்பா, வாப்பா வாப்பா, பிடிப்பா. வியூலாம் ஆயிருச்சு.
இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியும் கேட்டுக்கிறோம். சுற்றுலாத்துறையினர் இங்க கலந்துகிட்டு இருக்காங்க.
வாப்பா வா, பக்கத்துல வந்து மாடை பிடிங்க.
வெளிநாட்டு பார்வையாளர்கள் வந்து இங்க பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து நம்மவங்க கொஞ்சம் அவங்கள முன்னாடி விடுங்க.
அடுத்த மாடு என்னாச்சு?
இப்ப அந்த மாட்டை கயிறு போட்டு அந்த மாடை வெளியேற்றி விடுங்கப்பா.
இந்த மாட்டை கயிறை போடுங்கப்பா.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விடுறீங்களா? எப்பா நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆளு
கவுட போடுப்பா, கவுரை போடு.
கவரை போடுங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த
டயாகுதுப்பா. இல்ல அவர் இல்ல.
போடு. மாடை பிடியா, மாட்டை பிடி,
இந்த குளமங்கலம் மாடு இங்க இருங்க, கையில போடுங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு. இல்லாட்டி பரிசு கிடையாது. வக்கீல் திருப்பதி மாடு கையில போடுங்க.
மாடை பிடிங்கப்பா.
எப்பா கூட்டு போங்கப்பா.
கவுரை போடு அந்த மாட்டுக்கு. அடுத்த மாடை நீங்க கழட்டி விடுங்கப்பா. அடுத்த மாடை கழட்டி விடுங்க பா. அடுத்த மாடை கழட்டி விடுங்க.
எப்பா சீக்கிரம் கயிறை போட்டு இழுத்து போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு ரெடியா இருக்கா?
அடுத்த மாடை கழட்டி விடுங்க.
ரெடியா இருக்கா? வருதா? சீக்கிரம் மாட்டு கூட்டு போங்கப்பா.
உட்காருங்க.
அவ்வளவு.
தயவு செய்து இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க.
இந்த சுற்றுலா மேடையில் இருக்கும் கூட்டத்தில் வந்து அனைவரும் வந்து காவல்துறையினர் அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு அன்பான வேண்டுகோள் காவல்துறையினருக்கு. இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்கள இப்ப சுற்றுலா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்க வந்து பார்வையிட வந்திருக்காங்க. அவங்கள கொஞ்சம் பார்க்குற மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க.
இதுல வந்து அந்த சுற்றுலா மேடையில் வெளிநாட்டு பயணிகள் அமர்ற இடம், மற்றவங்களாம் வழி கொடுத்து உட்கார வைங்க.
அந்த கமிட்டியில இருக்கவங்க மேல இருக்க சுற்றுலா மாளிகை மேல இருக்க சுற்றுலா கேலரியில இருக்க சுற்றுலா தவிர மற்ற லோக்கல்ல இருக்கவங்கள கீழே இருக்கிறது கமிட்டியாளர் அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க, கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
கொஞ்சம் வெளியேறுங்க.
இங்க மேடை தாங்குற கண்டிஷன்ல இல்ல, தயவு செஞ்சு மேல சுற்றுலா கேலரியில இருக்கிற மத்த லோக்கல்ல இருக்கவங்க பூரா சுற்றுலா வெளிநாடு சுற்றுலா கேலரியில இருக்கிறாங்க, அவங்கள முடிச்சவங்கள கொஞ்சம் இறக்கி விடுங்க.
கமிட்டியா இல்ல சுற்றுலா ஏய் மாடை பிடிப்பா.
தயவு செஞ்சு அந்த பகுதியில் இருக்கவங்க அந்த பகுதியில் இருக்கவங்க ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
இந்த மேடையில் இருக்கவங்களும் கொஞ்சம் பார்த்தவங்க ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு பண்ணி கேட்டுக்கொள்கிறோம்.
மாடை விட்டுங்களா
அங்க கமிட்டியில இருக்கிறவங்க அங்க சுற்றுலா தளத்துல இருக்கவங்க மேல இருக்கவங்கள கொஞ்சம் ரிஸ்க் இல்லாம இறக்கி விடுங்க.
அப்பா
பக்கத்துல போலீசார் இருக்காங்க, அங்கேயும் சொல்லுங்க.
பா, இறக்கி விடுங்கப்பா.
சார், காவல்துறை இன்னும் 2-3 பேர் போன சார், ஒருத்தர் தான் இருக்காரு.
மேல அங்கிட்டு இறக்கி விடுங்க அங்கிட்டு. இங்க யாரும் ஒருத்தர் தான் இருக்காரு காவல்துறையில.
எப்பா கவரப்பட்டு இழுப்பா சீக்கிரம். காலகாலத்துல இங்க இன்னும் நிறைய மாடு இருக்கு. உங்க ஒரு மாடுக்கே இவ்வளவு நேரம் ஆகுது.
பா மாடை இழுங்க.
கொஞ்சம் வேகமா இழுங்கப்பா, இழுத்து கொண்டு போங்க பாப்பா.
இந்த விஐபி கேலரிக்கு முதல்ல போலீசார் அனுப்பிச்சு விடுங்க, அவங்க வந்தா தான் கிளியர் பண்ண முடியும்.
சார் அங்க ஒரே ஒரு போலீஸா இருக்கு, நிறைய பேர் அனுப்பிச்சாதான் சரியா வரும். அவ்வளவு கூட்டம் இருக்கு.
அவங்க வந்து போலீசார் அனுப்பிச்சா தான் சார் கிளியர் பண்ண முடியும்.
அந்த மாடை பிடிங்கப்பா, இழுங்கப்பா. ஏ மாட்டை இழுங்கப்பா,
அதே மாதிரி மேல இருக்க சுற்றுலா கேலரியில இருக்க லோக்கல்ல இருக்க பொதுமக்கள் தயவு செஞ்சு வெளியில இருந்து வந்த சுற்றுலா பயணிக்கு வழிவிட்டு ஒதுங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மாடை கொஞ்சம் சீக்கிரமா இழுங்கப்பா.
வெளியே இழுங்கப்பா, இழுங்க.
மாடை கொஞ்சம் வேகமா பிடிங்க. இன்னும் 2 கயிறு நல்லா, இன்னும் 2 முடிச்சு போடுங்க. நல்லா கயிறு போடுங்க.
அப்படியே இழுங்க, இழுப்பா, இன்னொரு முடிச்சு போடுப்பா, இழுப்பா இழுப்பா, 5 பேர் இருக்கீங்க,
மாட்டை இழு இழு, மாட்டை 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 வெளியேற்றுங்கப்பா. மாட்டை இழுங்கப்பா. மாட்டை இழுங்க, இழுங்க மாட்டை.
இழுப்பா இழுப்பா, அப்படியே இழுத்து கொண்டு போப்பா.
இழுத்து போப்பா, இழுத்து போப்பா, இழுத்துப்பா.
ஓடுனாலும் விடாத, அப்படியே இழுத்து கொண்டு போ.
படுத்துக்கிருச்சுப்பா மாடு. ஏ அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
உக்காந்துருச்சு. அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு.
அடுத்த மாடை கவுட்டு. மண்டியை ஒட்டி வாங்க சார்.
ரொம்ப நன்றிண்ணே. நன்றி. நீ எப்ப வேணாலும் சொல்லலாம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை விடுங்கப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த விஐபி கலரில் அன்னோன் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வெளியே இருங்க. அப்புறம் காவல்துறை அதிகாரிகளை வச்சு வெளியேற்றும் போது கஷ்டப்படணும்.
மாடை பிடிங்க, மாட்டை பிடிச்சு போங்கப்பா. இழுங்கப்பா.
தயவு செய்து அவங்களாம் இறங்கிக்கிங்க.
ஏ மாட்டை இழுங்கப்பா. சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இழுத்துட்டு போங்கப்பா. மாட்டை இழுத்துட்டு போங்கப்பா.
மாட்டுக்காரரே அது ஒடிஞ்சு ஓடுறாரப்பா.
அந்த மாடை,
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு கழட்டி வர ரெடியாங்கப்பா.
ஏ இந்த மாட்டை இழுங்க. மாட்டை பிடிச்சு போங்க. மாட்டை பிடிங்கப்பா.
நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு.
மாட்டை இழுங்க.
கொஞ்சம் இல்ல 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 இல்ல.
இப்ப அந்த மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடை எந்திரிச்சு, அடுத்த
ஏய் சூப்பரியா சூப்பரியா மாடு.
சூப்பர். இப்ப அந்த மாட்டுக்கு ஏஆர் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு நாமக்கல் மாவட்டம் சூப்பர் மாடுப்பா.
நாமக்கல் மாவட்டம் மாடுப்பா. ஆகா ஆடடா ஆகா ஆகா விரட்டி குத்துப்பா.
Super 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 super.
ஆடடா புடியா. ஏய் ஏய் சூப்பர் மாடியா. ஏய் ஏய் புட்டுறாரா தம்பி. ஏய் பாத்துற கவனம்.
விட்டுருங்க.
அழகுடா அழகுடா.
ஏய் அழகு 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 அழகு.
ஆகா
பார்த்து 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 அப்படியே விட்டுரு விட்டுரு, அப்படியே விடு, அப்படியே விடு விடு.
மாடு எங்கெங்கயோ சுத்தி பிடிக்கிறாப்ல. அப்படியே விரட்டி கொண்டு ஓட்டும் அதையும். பிடி மாற சூப்பரியா, பிடிக்கார சூப்பரியா. ஆகா சூப்பரியா மாடு பிடிபட்டதுப்பா.
அப்படி சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர். மாடு பிடித்து, மாடு பிடித்து, மாடை விடுப்பா.
தம்பி தம்பி 299 சூப்பரா சூப்பரா சூப்பரியா சூப்பர்ப்பா.
மாடை பிடிச்சாச்சு விடியா. மாடை சூப்பர்யா. சூப்பர் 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 சூப்பர்ப்பா சூப்பர்.
அழகுடா விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடை விட்டுரு, மாடை விட்டுரு.
நீ வெற்றி பெற்று விட்டாய்.
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. மாடை பிடிச்ச
அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
299
போய் பிரைஸ் வாங்கிக்கப்பா.
இருப்பா. அங்கேயே நில்லுங்க.
299 பாத்துங்க. அடுத்து வலசை கார்த்திக் ராயர் மாடு.
மாட்டை
மாட்டின் பேர் வந்து காண்டாமிருகம்பா.
மாடை அப்படியே இழுங்க. மாடை இழுங்க, மாடை இழுங்கப்பா.
வலசை கார்த்திக் ராயர் மாடுப்பா.
இந்த வாங்கிக்கப்பா. சைக்கிள்
கொஞ்சம் வெயிட் பண்ணி அனுப்புங்க.
அந்த மாடை பிடிங்க.
வலசை கார்த்திக் ராயர் மாடு.
ஓரமா போ, ஓரமா போங்க.
மாட்டின் பெயர் காண்டாமிருகம். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டை இழுங்கப்பா.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
Alanganallur பேரூராட்சி கவுன்சிலர் கார்த்திக் ராயர் மாடு. அப்படியே காலு பார்த்துலுங்க. ஏப்பா இந்த மாடை வந்து அடுத்த மாட்டுக்காரங்க கூட்டு போங்கப்பா.
அப்பா அடுத்த மாடு, அடுத்த மாடு பா, மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா.
ஒரு 2 மாடை வச்சு இதை கொண்டு வரக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இங்க வேலையை கெடுக்கிற மாதிரி இருக்கு.
நின்னுட்டு போறாங்க. ரெண்டு பேர்
பா மாட்டை
இப்ப
நிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, நீங்களும் சொல்றீங்க,
பிடிங்க,
மாட்டுக்காரங்க மாடை எப்படி கொண்டு வரணும்னு பாருங்கப்பா.
நானும் சொல்றேன்.
இழுங்கப்பா. பின்னாடி இந்த லைட்டா அதை புஷ் பண்ணி விடுப்பா. லைட்டா புஷ் பண்ணி விடு, புஷ் பண்ணி விடு.
திரும்ப ஸ்மெல் வந்துடக்கூடாது.
இழுத்துட்டு போப்பா, நீ பிடிச்சிட்டு போயிருப்பா.
அவ்வளவுதான். அப்படியே எந்திரிச்சிச்சுன்னா நகட்டுறேன்.
எல்லாரும் போயிருவாங்க சார்.
வாழை பிடிக்காம இது பண்ணுப்பா.
நான் தான் அதுல ரெஸ்பான்சிபிள்.
இப்போ இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போப்பா.
புஷ் பண்ணி மட்டும் விடுப்பா. இந்த மாடை கொண்டு வாங்க, இந்த மாடை கொண்டு வாங்க.
அந்த மாட்டை கொண்டு போ, கொண்டு போயிரு, கொண்டு போயிருப்பா. என்னப்பா கயிறை விட்டுட்டேன்? இப்போ அந்த டாட்டா,
கயிறை லைட்டா இழுங்க.
அது டாட்டா ஷிப் பதிஞ்சுக்கிருச்சு.
இந்த மாடை கூப்பிடுங்கப்பா.
அப்பா அப்பா மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை விடுங்கப்பா.
ஏவா அடுத்ததாக இருங்க இருங்க
இந்த மாடு போகணும்ல, நேரா இது பாரு. நம்ம எவ்வளவு நேரமா நிக்கிறது?
தம்பி. அந்த மாடுனால ஒரு 15 மாடு லேட் ஆகி போச்சுப்பா எங்களுக்கு.
ஏய் மாடை பிடிங்கப்பா. ஏ
15 மாடு லேட் ஆகி போச்சு. இந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறதுக்கு என்னப்பா?
கயிறை பிடிச்சிருங்க.
இந்த மாடை கூட்டு போறக்கு என்ன? ஏய் இந்த மாடை கூட்டு போறக்கு என்னப்பா உனக்கு? ஏய் இந்த மாடை கூட்டு போப்பா. இந்த மாடு தான் நகலுதுல, கையை காட்ட வரப்போகுது, கூட்டு போப்பா.
ஏ இந்த வண்டியை பின்னாடி தள்ளுங்கப்பா, வண்டியை பின்னாடி தள்ளுங்கப்பா.
ஏ அந்த அந்த அவர் தாங்க, அவர் நின்று அங்கேயே பாத்துக்கிட்டே இருக்காப்ல. ஏய் கூப்பிடுப்பா.
அந்த வண்டியை பின்னாடி தள்ளுங்க.
ஏப்பா மாட்டுக்காரங்க இதை பாத்துக்கிட்டே நின்றுகிட்டே இருக்கலாம்.
வண்டியை தள்ளுங்கப்பா.
அடுத்த மாடை வேணாமா? ஏய் கூட்டு போங்கப்பா.
ஏ இந்த வண்டியை தள்ளி விடுங்கப்பா, இந்த வண்டியை தள்ளி விடுங்கப்பா.
அப்படி கையை காட்டு, கூட்டு போ, அப்படியே கொண்டு போ. இங்க யாரும் இல்ல, அங்கிட்டே கூப்பிடு. அங்கிட்டு போக்கு காட்டுங்கப்பா. ஏய் அங்கிட்டு துண்டு வீசுனா அங்கிட்டு போயிரும்.
வண்டி எப்பா எப்பா அந்த தம்பி, தம்பி மாடுபிடி வீரர்களே, தம்பி மாடு விடுது
ஏய் மாட்டுக்காரர் தானே, கூப்பிடுப்பா கூப்பிடுப்பா. இது முக்கியமாப்பா. ஏய் நீங்க விளையாடுற, ஏய் அது மாட்டுக்காரர் யாரு?
தம்பி, இந்த மாடை தள்ளுங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரர் யாரு?
ஏ
ஏய் மாட்டை கூட்டு போ.
ரகுபதினே கமிட்டி இந்த பார்வையாளர் கேலரியில் இருக்கவங்கள இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே லோக்கல் ஆளுகளை பார்த்தவங்கள வெளியில நிறைய ஐஏஎஸ் ஆபீசர், வெளியூர்காரங்க, திரைப்பட நடிகர்லாம் வந்திருக்காங்க.
ஆ
அவங்களுக்காக காலையில இருந்து மத்தியானம் வரையும் வெயிட் பண்ணியாச்சு. இனி பார்த்தவங்கள மொத்தமா இறக்கி விட்டு அவங்கள மேல ஏத்துங்க.
அந்த பார்வையாளர்கள் தயவு செய்து காவல்.
தயவு செஞ்சு அங்க சொல்றவங்க நீங்க பக்கத்துல நிக்கிறீங்க சொல்லிருங்க.